நம்ம திருப்பரங்குன்றம் மலையில சிவபெருமான் கோயில் இருக்கிறது. சிவராத்திரி கொண்டாட வேண்டும், திருக்கார்த்திகை அன்றைக்கு அங்கே போய் தீபம் ஏற்ற வேண்டும்னு மக்கள் தான் போராடி 1990கள்லேருந்தே நீதிமன்ற ஆணையை வாங்கி வைத்திருக்கிறார்கள். 25 ஆண்டுகளுக்கு மேலாகியும் அந்த மக்களது கோரிக்கை இங்கே நிறைவேறவில்லை. அப்படி இருக்கும்போது தான் ரெண்டு பேரையும் அழைச்சி, நீ ஒரு நாள் இந்த இதுக்கு பண்ணிக்கிட்டியா, இந்த ஏரியாவுக்குள்ள இந்த குறிப்பிட்ட உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குதுன்னு சொல்கிற இவ்வளவு சென்ட் இடத்துக்கெல்லாம் ஆதாரம், அந்த ஆதாரத்தை கொண்டா, அதுக்கு தனி வழி இருக்குதா, இதுக்குள்ளே வச்சுக்க, நீ இந்த ஒரு நாள் கொண்டாடிக்க, ஒன்றும் தப்பில்லை. ஆனால் நீங்கள் யாருமே எந்த இஸ்லாமியரும், அது அமைப்பாக இருந்தாலும் சரி, அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, மக்களாக இருந்தாலும் சரி, 94 வாங்கி வச்சிருக்கிற ஆணைப்படி அவர்கள் சிவராத்திரி கொண்டாடிட்டு கொள்ளட்டும். இந்துக்கள் வந்து மேலே போய் அந்த இந்த திருக்கார்த்திகை போது தீபம் ஏற்றுவதையும் தடை செய்யக்கூடாது. இப்படின்னு ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு நல்லிணக்கத்தை வைத்து நிச்சயமாக ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்க முடிஞ்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடக்கும். ஏன்னா நீங்க சொன்னீங்க பார்த்தீங்களா, மக்களுக்கு என்ன வேணும், மக்களுக்கு என்ன வேணும்னா என்னுடைய கோயில் அங்க சிவபெருமானுக்கு தீபம் ஏற்ற முடியாம இருக்கக்கூடாது.
இல்ல, அதை யாரு தடுத்தா? இப்ப நீங்க சொல்றத பார்த்தா இஸ்லாமியர்கள் தடுத்த மாதிரி சொல்றீங்க.
இஸ்லாமியர்கள் தடுக்கல, இது
அப்புறம் இதுக்கும் அதுக்கும் நீங்க முடிச்சு போட முடியாது.
இல்ல இல்ல
நீங்க வைக்கக்கூடிய இந்த கோரிக்கை வந்து இந்து சமய அறநிலையத்துறை சார்ந்தது. உங்களுக்கு ஆணை இருக்கு அப்படின்னா அதை காட்டி அவங்க நிறைவேற்றணும். ஆனா இந்த வழியையும் இஸ்லாமியர்கள் எந்த தடையும் சொல்ல, இன்னும் சொல்ல போனா முருகன் கோவிலுக்கு நேர்ந்து கொண்டு போகின்ற இஸ்லாமியர்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி தர்காவுக்கு போகக்கூடிய இந்து மக்களும் இருக்கிறாங்க. அங்க மத நல்லிணக்கம் இருக்கதான் செய்யுது. நம்மளுடைய பிரச்சனை என்னன்னா இது தனி வழிபாடு, இதுக்கும் அதுக்கும் நீங்க எப்படி முடிச்சு போடுவீங்க? இந்த கோரிக்கை தனி, உங்களுக்கு இந்து சமய அறநிலைத்துறையிட்ட நீங்க வைங்க.
எதுக்கு?
அதே சமயம் இவங்களுடைய வழிபாட்டுக்கு ஏன் நம்ம வந்து அது குறுக்க நிக்கணும்?
அதாவது இதை நிறுத்துறது வந்து இந்து சமய அறநிலையத்துறை மட்டுமல்ல, அரசாங்கம் இதுல தலையிடுது, காவல்துறையினர் தான் நிறுத்துறாங்க.